அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தபாரக வ தஆலா ஃபீ மஹ்கமி தன்ஸீல் வல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபியி யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, மிகுந்த மரியாதைக்குரிய இஸ்லாமிய மார்க்க அறிஞர் பெருமக்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் சங்கையான ஒரு நேரத்தில் சங்கையான ஒரு சபையில் அல்லாஹு நம்மை எல்லாம் ஒன்று சேர்த்து வைத்ததை போன்று மறுமை நாள் ஆகிரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் அமரக்கூடிய பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் நம் குடும்பத்தாருக்கும் வருங்கால நம்முடைய சந்ததிகளுக்கும் காலம் சென்ற நம்முடைய முன்னோர்களுக்கும் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் முழுமையாக தந்தருள் புரிவானாக. இந்த உலகில் வாழும் காலமெல்லாம் அல்லாஹுவிற்கும் அல்லாஹுடைய திருத்தூதர் நம் உயிரினும் மேலான முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் முழுமையாக கட்டுப்பட்டு உண்மையான முஸ்லிம்களாக முஃமின்களாக இந்த உலகத்தில் வாழச் செய்து உடல் ஆரோக்கியத்தோடு படைத்த இறைவனை மட்டும் நின்று வணங்கி வழிபடக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, தாய்மார்களே, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நமக்கு செய்திருக்கின்ற அருள் கொடைகள் ஏராளம் இருந்தாலும் கூட மிகப்பெரிய அருள் கொடை என்னவென்றால் இந்த உலகத்திலே நம்மை முஸ்லிம்களாக வாழச் செய்திருக்கின்றார். முஸ்லிம் என்று சொன்னால் கட்டுப்படக்கூடியவர் என்பது பொருள். யாருக்கு கட்டுப்படுதல்? அல்லாஹுவிற்கும் அல்லாஹுடைய திருத்தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் கட்டுப்படுவதோடு அந்த இருவரும் யாருக்கெல்லாம் கட்டுப்பட வேண்டும் என்று அல் குர்ஆனின் மூலமாக, அல் ஹதீஸின் மூலமாக இந்த உலகத்திற்கு கட்டளையிட்டார்களோ அவர்களுக்கும் கட்டுப்பட்டு வாழ்வதற்கு பெயர்தான் இஸ்லாம். கட்டுப்பட்டு வாழக்கூடியவருக்கு பெயர்தான் முஸ்லீம் என்பதாக இந்த மார்க்கம் மிக தெளிவாக சொல்லி காட்டுகிறது. இந்த இஸ்லாமிய மார்க்கம் உலக அரங்கிலே ஒரு தூய்மையான மார்க்கம், அப்பழுக்கற்ற ஒரு மார்க்கம். உலகம் உள்ளளவும் இந்த இஸ்லாம் இருந்து கொண்டே இருக்கும் என்பது மாத்திரமல்ல, இந்த இஸ்லாம் நாளுக்கு நாள், மணிக்கு மணி, வினாடிக்கு வினாடி அது பெருகிக் கொண்டே செல்லும் என்பதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. அதற்கு என்ன காரணம் என்றால், இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய சட்டங்களாக இருக்கட்டும், அது கூறுகின்ற ஒழுக்கங்களாக இருக்கட்டும், அல்லாஹுவினாலும் அல்லாஹுடைய திருத்தூதரினாலும் உருவாக்கப்பட்ட சட்டங்கள், உருவாக்கப்பட்ட ஒழுக்கங்கள். உலகம் முழுவதும் இஸ்லாமிய சட்டங்களாக இருக்கட்டும், இஸ்லாமிய ஒழுக்கங்களாக இருக்கட்டும், எல்லாமே ஒரே மாதிரியாகத்தான் காட்சி தரும். திருநெல்வேலியில தாழையூத்தில் இருக்கக்கூடிய நாம் ஐந்து நேர தொழுகைக்கு எவ்வாறு பாங்கு சொல்கின்றோமோ இதே பாங்கு தான் உலகத்தினுடைய எல்லா பகுதிகளிலும். நாம் எப்படி ஐந்து நேரங்கள் தொழுகின்றோமோ அதே போன்றுதான் உலகத்தில் உள்ள எல்லா முஸ்லிம்களும் தொழுவார்கள். தொழுகையிலே நாம் எவ்வாறு தக்பீர் கட்டுகின்றோமோ, கிராத்துகள் ஓதுகின்றோமோ, ருக்கு சஜி செய்கின்றோமோ, சஜிதா செய்கின்றோமோ, இதை போன்றுதான் உலகத்தில் உள்ள எல்லா முஸ்லிம்களும் ருக்கு செய்வார்கள், சஜிதா செய்வார்கள். நாம் எப்படி திருமணம் செய்கின்றோமோ, திருமணத்தினுடைய சட்டத்திட்டங்கள் நமக்கு எவ்வாறு வகுக்கப்பட்டிருக்கிறதோ இதே சட்டங்கள் தான் உலகத்தில் உள்ள எல்லா முஸ்லிம்களுக்கும் அது பொருந்தும். ஆனால் இஸ்லாம் அல்லாத மற்ற கொள்கைகளை நாம் எடுத்துக்கொண்டால் நாட்டுக்கு நாடு அல்ல, ஒவ்வொரு ஜாதிக்கும் ஒவ்வொரு சட்டங்களை வைத்திருப்பார்கள். இந்த ஜாதியினுடைய திருமண சட்டம் இதுவென்று சொன்னால் அதே மதத்தை சார்ந்த வேறு ஒரு சாதியினருக்கு திருமணத்தினுடைய சட்டம் வேறு மாதிரியாக காட்சி தரும். அவர்களுக்கு மத்தியிலே மத நம்பிக்கைகள், மதத்தினுடைய சட்டங்கள், ஒழுக்கங்கள் உலகளாவிய அளவிற்கு ஒன்றுபட்டு இருக்காது என்பதையும் நாம் எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே இஸ்லாம் அல்லாஹுடைய மார்க்கமாக இருக்கின்ற காரணத்தினால் அவருடைய மகத்துவம் இன்றைக்கு மக்களால் உணரப்பட்டு ஒவ்வொரு நாளும் இஸ்லாத்தை தழுவக்கூடியவர்கள் நாளுக்கு நாள் அதிகமாகி வருவதை நாம் கண்கூடாக பார்த்து வருகின்றோம். இது ஒரு சந்தோஷமான செய்தியாக இருந்தாலும் கூட, பரம்பரை பரம்பரை முஸ்லிம்களாக வாழக்கூடிய இஸ்லாமியர்களில் ஒரு சிலர் இஸ்லாத்தை புரிந்து கொள்ளாத காரணத்தினால், இஸ்லாத்தினுடைய மகத்துவத்தை தெரிந்து கொள்ளாத காரணத்தினால் இஸ்லாமிய பெயர் தாங்கிக் கொண்டு இஸ்லாத்திற்கு மாற்றமான காரியங்களை செய்து வரக்கூடிய ஒரு காட்சியினை இன்றைக்கு நாம் பரவலாக நம்முடைய பகுதிகளிலேயே நாம் கண்கூடாக பார்த்து வருகின்றோம். பெண்களே, தாய்மார்களே, இஸ்லாம் ஆண்கள் குறித்து பேசியிருப்பதை போன்று உங்களை குறித்தும் பெண்கள் குறித்தும் அல் குர்ஆனின் மூலமாக அல் ஹதீஸின் மூலமாக மிக தெளிவாக பேசியிருக்கின்றது. ஆண்களுக்கு ஆன்மீகம் இருப்பதை போன்று பெண்களுக்கும் ஆன்மீகம் கட்டாயம். ஆன்மீகம் என்று சொன்னால் இறையியல், இறைவனை அடைவதற்கு நாம் என்னென்ன காரியங்களை செய்ய வேண்டும் என்று ஆண்களுக்கு இஸ்லாம் கூறுகின்றதோ அதே சட்டங்கள் தான் பெண்களுக்கும் இஸ்லாம் கூறியிருக்கின்றது. ஒரு ஹதீஸை நாம் திறந்து பார்க்கின்றோம். இந்த ஹதீஸ் எங்க பதிவு செய்யப்படுது அப்படின்னா, அபூதாவுத் என்ற நூலில இரண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஒன்பதாவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. முழுக்க முழுக்க இந்த ஹதீஸ் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் குறிப்பான ஒரு ஹதீஸ் தான். அபூ சயீதில் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு இந்த ஹதீஸை அறிவிக்கின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை வைத்துக் கொண்டு இது போன்று ஒரு உபதேசம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த சபையில பெண்களும் அமர்ந்திருக்கின்றார்கள். ஒரு அம்மா வாராங்க, ஜாஅத்தி இம்ராத்துல் இலன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ நஹ்னு இன்தஹு. ரசூலுல்லாஹ்விடத்திலே நாங்கள் எல்லாம் அமர்ந்திருக்கின்ற பொழுது ஒரு பெண்மணி வந்தார்கள். ஃபகாலத் யா ரசூலல்லாஹ், அந்த அம்மா சொல்றாங்க, இன்ன ஜௌஜி சஃப்வான் இப்னு முஅத்தல், என்னுடைய கணவர் சஃப்வான் என்பவர். உன்னிப்பாக நாம் கவனிக்க வேண்டும். அந்த தாய் என்ன சொல்றாங்க அப்படின்னா, என்னுடைய கணவர் என்பது மாத்திரம் சொல்லவில்லை, கணவனுடைய பெயரையும் சேர்த்து சொல்லுகிறார்கள். ஒரு ஒரு மனைவி கணவனுடைய பெயரை சொல்லலாமா, சொல்வது கூடாதா, எப்போது சொல்லலாம், எந்த நேரத்தில் சொல்லலாம் என்பதற்கு அதற்கு கூட மார்க்கத்தில் அனுமதி இருக்கின்றது. அதை நாம் பின்னால் பார்த்துக் கொள்வோம். அந்த அம்மா சொல்றாங்க, இன்ன சௌஜி சஃப்வான் இப்னு முஅத்தல், என் கணவர் சஃப்வான் என்பவர் யதுரிபுனி இதா சல்லைத்தோ, நான் தொழுதால் என்னை தொழக்கூடாது என்று அடிக்கின்றார். தன் கணவரை பற்றி அவங்க என்ன செய்றாங்கன்னா, ரசூலுல்லாஹ்ட்ட வந்து முறையிடுகின்றார்கள்.
மூன்று முறையீடுகள் ஹதீசுகளிலே பதிவு செய்யப்படுகிறது. முதலாவது முறையீடு என்ன? யதுரிபுனி இதா சல்லைத்தோ, நான் தொழுதால் என்னை அவர் அடிக்கின்றார். இரண்டாவது என்ன அப்படின்னா, இஃபத்துரினி இதா சும்து, நான் நோன்பு வைத்தால் நான் நோன்பு வைக்க கூடாது என்று சொல்லி இடையிலேயே என்னுடைய நோன்பை முறித்து விடுகின்றார். இது இரண்டாவது. மூன்றாவது என்ன அப்படின்னா, லா யுசல்லி சலாத்தல் ஃபஜ்ரி, என் கணவர் ஃபஜ்ர் தொழுகை தொழுவதே கிடையாது. ஹத்தா ததுலு அஷ்-ஷம்சு, சூரியன் உதிக்கின்ற வரையிலும் அவர் ஃபஜ்ர் தொழுகை தொழுவதே கிடையாது என்று மூன்று வகையான குற்றச்சாட்டுகளை தன் கணவருக்கு தன கணவர் சார்பாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே அந்த அம்மா முறையிடுதாங்க. அருமையான தாய்மார்களே, தொழுதால் அடிக்கின்றார். இப்ப நீங்கெல்லாம் சொல்லலாம், எங்க கணவர் தொழுகலைன்னா அடிக்கிறாரு, நாங்க நோன்பு வைக்கலன்னா நோன்பு வைக்க சொல்றாரு, ஃபஜ்ர் வந்து ஒழுங்கா தொழுகிறாரு அப்படின்னு யாராவது சொல்ல முடியுமா? இப்போ உள்ள ஆண்களும் இஸ்லாத்தை விட்டும் தூரமாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். பள்ளிவாசல்களிலே நாம் பார்க்கின்ற பொழுது அழகான முறையிலே பாங்கு சொல்லப்படுகிறது. அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹு மட்டும்தான் பெரியவன், அல்லாஹு மட்டும்தான் பெரியவன் பாங்கு சொல்லப்படுகிறது. ஹய்யா அலஸ் ஸலா, ஹய்யா அலல் ஃபலா, தொழுகையின் பக்கம் வாருங்கள், வெற்றியின் பக்கம் வாருங்கள், தொழுகையில் தான் வெற்றி இருக்கிறது என்றெல்லாம் அழைக்கப்படுகிறது. ஆனா இதை செவிமடிக்கின்ற எத்தனை ஆண்கள் பள்ளிவாசலுக்கு வருகிறார்கள், எத்தனை பெண்கள் பெண் வீடுகளிலே தொழுகிறார்கள், நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆனால் சஃப்வானுடைய மனைவி என்ன சொல்றாங்க? நான் தொழுதால் தொழக்கூடாது என்று அவர் தடுக்கிறார், நான் நோன்பு வைத்தால் நோன்பை முறித்து விடுகின்றார். ஆனா சூரியன் உதயமாகின்ற வரையிலும் அவர் ஃபஜ்ர் தொழுகையை தொழுவது கிடையாது என்று மூன்று குற்றச்சாட்டுகளை அந்த அம்மா என்ன செய்றாங்கன்னா ரசூலுல்லாஹ்விடத்திலே சமர்ப்பணம் செய்கிறார்கள். அந்த சஃப்வான் இப்னு முஅத்தல் இருக்கிறாங்களே, அவங்களும் அந்த சபையில உட்கார்ந்து இருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஃப்வானை அழைத்து கேட்கிறாங்க, சஃப்வானே, உன் மனைவி உன்னை குறித்து மூன்று குற்றச்சாட்டுகளை சுமத்திருக்கின்றார்களே, இதுவெல்லாம் உண்மைதானா? இதற்கு என்ன பதில் வைத்திருக்கின்றீர் என்று கேட்கின்றார்கள். சஹாபாக்களுக்கு பொய் சொல்ல தெரியாது, நமக்கு உண்மை சொல்ல தெரியாது. இப்ப அந்த சஹாபி சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், என் மனைவி சுமத்துகின்ற மூன்று குற்றச்சாட்டுகளும் உண்மைதான். ஆனா அதுல சில விளக்கங்கள் நான் சொல்ல ஆசைப்படுகின்றேன். என்ன விளக்கம் தெரியுமா? அம்மா கவுலுகா யதுரிபுனி இதா சல்லைத்து, நான் தொழுதால் என்னை தொழக்கூடாது என்று என் கணவர் அடிக்கிறார் என்று என் மனைவி குற்றச்சாட்டுகளை சுமத்துகின்றாளே, அதுக்கு என்ன காரணம் தெரியுமா? அவள் தொழுகைக்காக தக்பீர் கட்டிவிட்டால் பெரிய பெரிய சூறாக்களை ஓதிக்கிட்டே இருக்கிறாள். இப்ப நஃபிலான வணக்கங்களை பொறுத்த மட்டிலும் நஃபிலான வணக்கங்கள் மூலமாகத்தான் அல்லாஹுடைய நெருக்கத்தை நாம் அடைய முடியும். இப்போ ஃபஜ்ரு, லுகரு, அசரு, மகரிபு, ஈஷா இதுவெல்லாம் நம்முடைய கடமை. கடமையை நாம செஞ்சுட்டு அல்லாஹ்ட்ட வந்து கூலியை நம்ம எதிர்பார்க்க கூடாது. நஃபிலான, அதாவது உபரியான வணக்கம் என்று சொல்வார்கள். கடமை அல்லாத சுன்னத்தான நஃபிலான வணக்கங்கள் மூலமாக, தொழுகையின் மூலமாகத்தான் மனிதன் என்னை நெருங்குகிறான் அப்படின்னு அல்லாஹ் கூறுவதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். சஃப்வான் இப்னு முஅத்தல் சொல்றாங்க, என் மனைவி தொழுகைக்காக தக்பீர் கட்டினால் சூரத்துல் பக்ராவை ஓதுறார். இருநூற்றி எண்பத்தாறு வசனங்கள் கொண்ட ஒரு அத்தியாயம், குர்ஆனிலே மிகப்பெரிய ஒரு அத்தியாயம். அப்ப நீண்ட சூறாவை ஓதிக்கொண்டே இருக்கின்றார். வக்கது நகை துகா. அப்ப என் மனைவிட்ட நான் சொன்னேன், நீ தொழுகு வேணான்னு சொல்லல, ஆனா பெரிய பெரிய சூறாக்களை நீ ஓதாத. அவங்க பாட்டுக்கிட்டு தொழுதுகிட்டே இருந்தா எனக்கு சாப்பாடு தர்றது யாரு? எனக்குன்னு சில கடமைகளை செய்வதற்கு மனைவிக்கு கடமை இருக்கிறது. அந்த கடமைகளை செய்ய முடியாமல் போய்விடுகிறது. எப்ப பார்த்தாலும் சூரத்தில் பக்கரா ஓதுறாங்க, சூரத்து ஆலை இம்ரான ஓதுறாங்க, சூரத்து நிசாவை ஓதுறாங்க, பெரிய பெரிய சூறாவா ஓதி என்ன செய்யறாங்கன்னா, என் மனைவி தொழுகிறாங்க, பெரிய சூறாக்களை ஓதி தொழுகாதே என்றுதான் நான் அடித்தேனே தவிர, கண்டித்தேனே தவிர, தொழுகவே வேண்டாம் நான் என்ன செய்யல, சொல்லவில்லை என்று சஃப்வான் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹ்ட்ட சொல்லும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஃப்வானுடைய மனைவியை பார்த்து சொல்றாங்க, லவ்கானத்து சூரத்தன் வாஹிதத்தன் லகஃபத்தின் நாச. ஒரு சின்ன சூறா ஓதுனா போதுமே, ஏன் பெரிய பெரிய சூறாக்களை நம்ம ஓதணும்? நம்மை நாமே வருத்திக் கொள்வது கூடாது. சில பேர் தக்பீர் கட்டிட்டாங்கன்னா பெரிய பெரிய சூறாக்களை ஓதி தொழுதுகிட்டே இருப்பாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், அஹப்புல் அஅமாலி இலல்லாஹி அதுவமுகா வயின் கல்ல. அல்லாஹ்விற்கு பிரியமான காரியம் என்ன தெரியுமா? ஒரு நன்மையை நம்ம செஞ்சா அதை தொடர்ந்து நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணும்.
அது சிறிய செயலாக இருந்தாலும் பரவாயில்லை. வயின் கல்ல, அது சிறிய செயலாக இருந்தாலும் பரவாயில்லை. இன்னைக்கு நாம உடம்புல தெம்பு இருக்கும், சூரத்தில் பகராவை ஓதி நாம என்ன செய்வோம்னா ரெண்டரை காத்த தொழுவோம். காலங்கள் செல்ல செல்ல முட்டு வலி வந்துடும். சூரத்தில் பக்கரா டக்குன்னு சூரத்தில் கௌசரா போயிரும். ரெண்டு மூணு ஆயத்துக்களை கொண்ட சூறாவா போயிரும். இருநூத்தி எண்பத்தாறு எங்க இருக்குது, மூணு ஆயத்து எங்க இருக்குது? அப்ப அல்லாஹ்விற்கு இது பிடித்தமான செயலா? ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் நஃபிலான வணக்கங்களை நம்ம செய்யறோமா? காலங்காலமா செய்யறதா இருந்தா சின்ன சின்ன சூறாவா ஓதிதான் நம்ம என்ன செய்யணும், தொழுக வேண்டும். எனக்கு சக்தி இருக்குது, நான் பெரிய பெரிய சூறாவை தான் நான் ஓதி தொழுவேன் அப்படின்னா கடைசி வரைக்கும் இந்த மாதிரி தொழுகவே முடியாது. அதான் அல்லாஹ் சூரத்து முஸம்மில்ல, அப்ப முஸம்மில் அப்படிங்கிற அத்தியாயத்துல ஒரு வசனத்திலே சொல்லி காட்டுவான், ஃபக்ரஹு மாத்தயஸ்ஸர மினல் குர்ஆன். தொழுகையில வந்து குர்ஆனை ஓதி தான் தொழுகணும். உனக்கு தெரிந்த சூறாவை ஓதி நீ தொழுகு, ஓது என்று அல்லாஹு ரப்பல் ஆலமீன் அந்த சூரத்து முஸம்மில்ல அல்லாஹு சொல்லி காட்டுகின்றார். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஃப்வானுடைய மனைவியை பார்த்து சொல்றாங்க, நீங்க நஃபில் தொழுகுங்க, உங்கள் கணவர் அதுக்கு தடை இல்லை. ஆனால் அல்லாஹ்வுக்கு மட்டும் செய்யக்கூடிய கடமைகளை செய்துவிட்டு கணவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யலாம் அப்படின்னா அது அல்லாஹ்வுக்கும் செய்த கடமைகளை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளவே மாட்டான். கணவனுக்கும் நீங்க கடமைப்பட்டிருக்கீங்க. எனவே சிறிய சூறாக்களை ஓதி நீங்கள் தொழுகுங்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நேரத்தில் இந்த சமுதாயத்திற்கு கட்டளையாக சொல்கிறார்கள். இரண்டாவது அவர் சொல்றாரு, அம்மா கவுலுகா யுஃபத்திருனி இதா சும்து, நான் நோம்பு வச்சா என் நோம்பு முறிச்சிருந்தாரு அப்படின்னு என் மேல அந்த அம்மா ரிப்போர்ட் கொடுத்துச்ச. நான் ஏன் நோம்பு முறிக்க சொல்றேன் அப்படின்னா, இந்த அம்மா எப்ப பார்த்தாலும் நஃபிலான நோம்பு வச்சுக்கிட்டே இருக்கு. இருபத்தி நாலு மணி நேரம், அதாவது இருபத்தி நாலு மணி நேரம் அல்ல, ஆண்டு முழுக்க முழுக்க நோன்பு நோற்பது ஹராமான நாட்களை தவிர மாதவிடாய் காலங்கள், பெருநாட்கள், ஐயாமு தஷ்ரீக், இந்த மாதிரி வெள்ளிக்கிழமை மட்டும் நோன்பு வைக்கக்கூடாது. மார்க்கத்துல தடை இருக்கிறது. வெள்ளிக்கிழமை மட்டும் தேர்வு செய்து நம்ம நோன்பு வைக்கக்கூடாது. அது மாதிரி சனிக்கிழமை மட்டும் தேர்வு செய்து நோன்பு வைப்பது கூடாது. வெள்ளி சனி சேர்த்து வைக்கலாம், சனி ஞாயிறு சேர்த்து வைக்கலாம், அல்லது வியாழன் வெள்ளி சேர்த்து வைக்கலாம். வெள்ளிக்கிழமை மட்டும் தனித்து நோன்பு வைப்பதற்கு தடை இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை ஹராமாக்கி இருக்கிறார்கள். அது மாதிரி சனிக்கிழமை மட்டும் நோன்பு வைப்பது மார்க்கத்தில் கூடாது, ஹதீசுகள்ல தடை இருக்கிறது, ஹராம் என்றே மார்க்கம் சொல்லுகிறது. அப்ப சஃபான் சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், என்னுடைய மனைவி ரமலான் அல்லாத மற்ற காலங்கள்ல நோன்பு வைப்பதற்கு தடையாக இருக்கக்கூடிய நாட்களை தவிர மற்ற எல்லா நாட்களிலும் நோன்பு வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. எனக்கும் நானும் சின்னவன் தான், நான் ஒரு இளைஞன், எனக்கும் சில ஆசைகள் இருக்கத்தான் செய்யும். இப்போ நோன்பு வைத்த நிலையில மனைவிட்ட வந்து நம்ம ஆசையை தீர்த்து கொள்ள முடியாது. என் ஆசைக்காக நாம் அழைக்கின்ற பொழுது என் மனைவி என்ன சொல்லுவாங்க தெரியுமா? நான் நோன்பு வச்சிருக்கிறேன். அப்ப நான் என்ன செய்ய முடியும்? யார சொல்லலாம்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், சிறந்த பெண்ணுக்கு அடையாளம் என்ன தெரியுமா? கணவன் அழைக்கின்ற பொழுது கணவனின் அழைப்பிற்கு பதில் கொடுக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறந்த பெண்மணிக்கு அடையாளத்தை சொல்வார்கள். எந்த அளவிற்கு என்று சொன்னால், ஒரு பெண்மணி சமையல் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, கணவர் கூப்பிடுறாரு, கொஞ்சம் பொறுங்க, நான் சோறு வடிச்சுக்கிட்டு இருக்கிறேன், சாம்பார் வச்சுக்கிட்டு இருக்கிறேன் என்று சொல்வது கூட கூடாது. பால் பொங்கி அடுப்பே நாசமா போனாலும் சரிதான், சோறு பொங்கி கரிஞ்சு போனாலும் சரிதான், கணவன் அழைக்கின்ற பொழுது கணவனின் அழைப்பிற்கு பதில் கொடுக்க வேண்டும். நீ அவர் அழைத்து ஒரு மனைவி பதில் கொடுக்காம தன் ஆசையை தீர்த்துக் கொள்வதற்காக ஒரு தவறான வழியை அவர் தேர்வு செய்து கொண்டால் அவரும் குற்றவாளி, அந்த மனைவியும் குற்றவாளி என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். அவங்க சொல்றாங்க பாருங்க, ஃபஇன்னஹா தன்தலிகு ஃபதசூமு, எப்ப பார்த்தாலும் என் மனைவி நோன்பு வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. வ அன ரஜுலுன் ஷாபுன், ஷாபுனா இளைஞன் அர்த்தம், நான் ஒரு இளைஞன். ஃபலா அஸ்பிரு, ஆண்களை பொறுத்த மட்டிலும் அவங்களுக்கு வந்து உறவு கொள்ளணும்னு ஒரு ஆசை வந்துருச்சுன்னா அதை கட்டுப்படுத்தவே முடியாது. மனைவியை அழைக்கின்ற பொழுது ராத்திரி பார்த்திருக்கலாம், ராத்திரி பார்த்துக்கலாம் அப்படின்னு நம்ம சொல்வது கூட, அழைக்கின்ற நேரத்தில் அவங்க மார்க்கம் தடை செய்த எந்த காரியமும் இல்லை என்றால் கணவனின் அழைப்பிற்கு மனைவி கட்டுப்பட்டே ஆக வேண்டும், இது கடமை என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்பதான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஃபகால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யௌமைதீன், அந்த நேரத்தில் நபி அவர்கள் கூறினார்கள், லா தசூமு இம்ராத்துன் இல்லா பிஇத்னி ஸௌஜிஹா. ஒரு கணவன் உள்ளூரில் இருக்கின்ற பொழுது மனைவி நஃபிலான நோன்பு வைப்பதாக இருந்தால் கணவனின் அனுமதி இல்லாமல் நோன்பு நோற்பது கூடாது. கணவர் ஊர்ல தான் இருக்க, கடமையான நோன்புக்கு மச்சான் நோன்பு வைக்கட்டான்னு கேட்கக்கூடாது. அது ரம்ஜான்ல எல்லா நோன்பும் வச்சு ஆகணும். மச்சான் அனுமதிச்சாலும் சரிதான், மச்சான் மிதிச்சாலும் சரிதான், அந்த நோன்பை கட்டாயம் வச்சுதான் ஆகணும். ஆனால் கடமை அல்லாத நஃபிலான நோன்புகள் வைப்பதாக இருந்தால், கணவன் உள்ளூரில் இருந்தால் நான் இங்க நோன்பு வைக்கட்டா அப்படின்னு கணவருடைய அனுமதியை பெற்றுத்தான் அந்த மனைவி நோன்பு வைக்க வேண்டும்.
சரி, கணவர் உள்ளூர்ல இல்ல, வெளியூர்ல இருக்கிறாரு, வெளிநாட்டுல இருக்கிறார் அப்படின்னா இப்ப அவருடைய அனுமதியை பெற வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, பஅலுஹா ஷாஹிதுன், அதாவது பஅலுனா கணவன் அர்த்தம். கணவர் உள்ளூரில் இருக்கும் பொழுது இல்லா பிஇத்னிஹி, கணவருடைய அனுமதி இல்லாமல் அந்த பெண், அந்த மனைவி நோன்பு நோற்பது கூடாது. இது கல்யாணம் முடிச்ச பெண்களுக்கு தான். கல்யாணம் முடிக்காத மகள் இருக்கின்றால், சகோதரிகள் இருக்கிறார்கள், அவங்க எந்த கணவன் போய் அனுமதி வாங்குவாங்க? திருமணத்திற்கு பின்னால் தான் இந்த சட்டம். திருமணத்திற்கு முன்னால அத்தா அம்மாட்ட அனுமதி வாங்கணுமா? நஃபிலான வணக்கங்களை செய்வதற்கு, நஃபிலான நோன்பு வைப்பதற்கு அம்மாட்ட அத்தாட்ட அனுமதி வாங்கணுமான்னா அனுமதி கிடையாது, அனுமதி வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பொதுவான ஒரு சட்டத்தை சஃப்வான் ரலியல்லாஹு அன்ஹு மூலமாக இந்த சமுதாயத்திற்கு கற்றுத்தந்தார்கள்.